வெளிப்படுத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். என் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் எல்லோரும் இந்த நாள் கூடி வந்திருக்கிறதான காரியங்கள் என்னவென்றால், நம்முடைய தகப்பனார் மரித்து ஒரு வருட காலம் ஆயிடுது. அதற்காக தேவனாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாய் ஸ்தோத்திர கூட்டத்தை ஆயத்தப்படுத்தும்படியாய் கர்த்தர் வைத்த திட்டங்களுக்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத வசனத்தின் பகுதி தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வசனம் வாசிப்போம்.
இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
ஆமென். அல்லேலூயா. இந்த வேத பகுதி நாம் எல்லாரும் அறிந்த ஒரு வேத பகுதியா இருந்தாலும், இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்தார் என்று நாம் எல்லோரும் என்ன பண்றோமா? விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நாம் எல்லோரும் விசுவாசிக்கிறோம். நாம் மாத்திரமல்ல, உலகமே விசுவாசிக்கிறது. அல்லேலூயா. கிறிஸ்துவாகிய நாம் மாத்திரம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கவில்லை, உலகமே விசுவாசிக்கிறது. அதற்காக தான் ஒரு நாட்களை வைத்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மரித்தார், மறுபடியுமாய் விண்ணுலகம் போயிருக்கிறார் என்று. அல்லேலூயா. அப்படிதான வேதம் சொல்லுது, இயேசுவானவர் மரித்தார் என்று, மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். அல்லேலூயா. யார் யார் தேவனுக்குள் நித்திரை அடைந்திருக்கிறார்களோ அவரை தேவனை கர்த்தர் மறுபடியும் கொண்டு வர போகிறார். அல்லேலூயா. யார் கொண்டு வருவார்? கிறிஸ்துவுக்குள் மரிப்பவர்களை. அல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? அவருக்குள் நித்திரை அடைந்தவர்களை. நம்ம தேவன் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மனுகுலத்தை ரட்சிக்கும்படியாய், மனுகுலத்தை மீட்கும்படியாய் பரலோகத்தில் இருக்கிற தேவன் இந்த பூமிக்கு வந்தார் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. அப்படி நான் வந்த தேவன், அதற்காக தான் எல்லோரும் கொண்டாடுறது ஒரு பண்டிகை, கிறிஸ்துமஸ் பண்டிகை. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறந்தார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று கொண்டாடுகிற பண்டிகை ஒன்று உண்டு. அதே போல இயேசு கிறிஸ்து மரித்தார் என்று கொண்டாடுகிற ஒரு பண்டிகை உண்டு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நமக்காக சிலுவையில் மரித்தார். அல்லேலூயா. நமக்காக மரித்த தேவன் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். அல்லேலூயா. மூன்று நாள் இந்த பூமி மண்ணிலே இருந்து தேவனாய் கர்த்தர் மறுபடியுமாய் உயிரோடு கூட எழுந்தார். அதை நாம் எல்லோரும் விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா.
நாம் விசுவாசிக்கிறோம், தேவன் உயிரோடு கூட எழுந்தார். அதே போலதான் கிறிஸ்துவுக்குள் யார் யார் மரிக்கிறார்களோ அவரோ அவர் எல்லாரும் கூட தேவனை கர்த்தர் உயிரோடு கூட எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுது, அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்கள். யாருக்குள்? கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்ததான் அவங்க எழும்புவாங்க. மற்றவங்க எல்லாரும் எழும்புவாங்க தான். எதற்காக எழும்புவாங்கன்னா நியாய தீர்ப்புக்காக எழும்புவார்கள். அல்லேலூயா. ரெண்டு சந்ததி எழும்புவார்கள். ஒன்னு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழும்புவார்கள், கிறிஸ்துக்குள் மரிக்காதவர்கள் எழும்புவார்கள். அல்லேலூயா. என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூட எழுந்தார். அல்லேலூயா. இப்படியா நான் ஒரு இடத்துல சொன்னது உண்டு, எல்லோரும் மரித்தார்கள் தான். இந்த நாட்டை ஆண்டவர்கள் எல்லோரும் மரித்தார்கள். காமராஜர், காந்தி, அண்ணா இவர்கள் எல்லாம் மரித்தார்கள். அவர் கல்லறை இன்றைக்கு கூட எங்க இருக்கிறது? போய் பார்க்கலாம். அல்லேலூயா. எல்லோருடைய கல்லறை இருக்குது, பார்க்கலாம். ஆனா யாருடைய கல்லறை திறக்கல. அல்லேலூயா. ஆனா திறந்து ஒரே கல்லறை ஏறினா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்லறை மட்டும்தான் திறந்து உள்ளது. அல்லேலூயா. அவருடைய கல்லறை மாத்திரம் திறந்தது. மரித்த மற்றவர்கள் மரித்தார்கள், உயிரோடு கூட எழுந்தவில்லை. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் மரித்தார், மறுபடியும் உயிரோடு கூட எழுந்தார். அதான் வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களை தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். பதினாறாம் வசனம் சொல்லுது, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய தேவ எக்காள சத்தத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார். யார் யார் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறாளோ அவங்களாவது என்ன எப்ப எடுத்துக்கோங்க, முதலாவது. அது எப்படி உங்களுக்கு சொல்லலாம், ஒரு நிர்வாகத்துல வேலை செய்யணும்னா அந்த நிர்வாகத்துல எது நடந்தாலும் யார் தான் பொறுப்பு? அந்த நிர்வாகம் தான் பொறுப்பு. அந்த நிர்வாகத்துக்குள்ள ஒரு வேலை செய்யணும், அவனுக்கு அடிபட்டாலும் எது செய்தாலும் யார் பொறுப்பு? அந்த நிர்வாகம் பொறுப்பாகும். அதே உனக்கு வெளியே ஏதாவது உண்டானால், ஒரு விபத்தோ ஏதாவது ஒரு சூழ்நிலை உண்டாகணும், எது பொறுப்பாகாது? அது நிர்வாகம் பொறுப்பாகாது. ஏனென்றால் அது நிர்வாகத்துக்கு வெளியே நடந்தது, நிர்வாகத்துக்குள்ள நடக்கல. அது மாதிரி கிறிஸ்துவுக்குள் மரித்தா தான் எழுந்திருப்பார்கள். அல்லேலூயா. எப்படி ஒரு நிர்வாகம் தன் கம்பெனிக்குள்ள நடக்கிற விபத்தை ஏற்றுக்கொள்ளுகிறதோ, வெளியே நடக்கிறதை ஏற்றுக்கொள்ளாது. என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாது. அப்பதான் கிறிஸ்துவுக்குள் யார் யார் மரிக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்து வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து தேவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு இயேசுக்காக வாழ்கிற பிள்ளைகள், மரிக்கிற பிள்ளைகளை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு? எழுப்ப போறார். அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லுது, அவரோடு கூட எழும்புவார், எழுப்புவார் என்று வேதம் சொல்லுது. அது மாத்திரமல்ல, ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவருடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல
ஹல்லேலூயா. ஆள் அனுப்பினார்கள். இப்ப பாருங்க, இந்த லாசரு கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த லாசர் யாரு? தேவன் சிநேகிக்கிற ஒரு மனுஷன். ஹல்லேலூயா. தேவன் சிநேகிக்கிற ஒரு மனுஷன் லாசருன்னா, லாசரு யாரு சிநேகித்திருந்தாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிநேகித்திருந்தார். அப்படி சிநேகித்திருக்கிற காலையில ஒரு வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் போய்விட்டார். ஆனா சகோதரி சொல்லி அனுப்புகிறார்கள், நீ சிநேகிக்கிறதான சகோதரன். ஹல்லேலூயா. அப்படியானால் தேவன் சிநேகிக்கிறான ஒரு மனுஷன் மரித்து விட்டால் மறுபடியும் வந்து அவனை எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போலதான் கிறிஸ்துக்குள் எந்தெந்த பிள்ளைகள் விசுவாசத்தோடு இந்த பூமியில வாழ்கிறார்களோ அந்த பிள்ளைகளை தேவன் எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லுது. அந்த சகோதரி சொல்லுகிறார், நீ சிநேகிக்கிற மனுஷன் வியாதிப்பட்டு இருக்கிறான். ஆமா, வியாதிப்பட்டு மாத்திரமல்ல, அவன் மரணமே அடைந்து விட்டான் என்று வேதம் சொல்லுது. ஆனால் மரணம் அடைந்தவனை தேவன் அப்படியே விட்டு விடலை. தேவனாய் கர்த்தர் வந்து கல்லறையிலிருந்து அவனை உயிரோடு கூட எழுப்பினார். ஹல்லேலூயா. அதுதான் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிற மரணம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் மரிப்பது அப்படி அப்படி மரித்ததான் தேவன் அவருடைய வருகையிலே நம்மை உயிரோடு கூட எழுப்புவார். அதுதான் வேதம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருப்பான், பழையகளெல்லாம் ஒழிந்து போயின. அப்ப பழைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு கிறிஸ்துக்குள் இருக்க முடியாது. பாவத்தை செய்து கொண்டு, அக்கிரமத்தை செய்து கொண்டு, அநியாயத்தை செய்து கொண்டு நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன் சொன்னால் அது முடியாத காரியம். அப்ப கிறிஸ்துக்குள் இருக்க வேண்டும் என்றால் நீ புது சிருஷ்டியாய் மாற வேண்டும். தேவனுடைய சித்தம் உன்னிலே நிறைவேற வேண்டும். தேவ வார்த்தை உன்னிலே நிறைவேற வேண்டும். அப்படி தேவன் சொல்வதான வார்த்தைப்படி நீ நடக்க வேண்டும். அப்போதான் அவர் உனக்குள் வாசம் செய்வார். அல்லேலூயா. உனக்குள் வாசம் செய்து நீ வாழ்கிற நாளிலே தேவனோடு கூட நீ வாழ்வானால் மரித்தாலும் கூட கர்த்தர் உன்னை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். எப்போது? அவர் வரும்போது. அல்லேலூயா. அப்படி வருகிலே முதலாவது கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் உயிரோடு கூட எழும்புவார்கள். அல்லேலூயா. அப்படியா இந்த பூமியிலே யார் யார் கிறிஸ்துக்குள் மரிக்கிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் நான் எந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் பார்க்க வேண்டும். தகப்பனார் மரித்து விட்டார், மரித்து ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை நாம் பின் திரும்பி பார்க்க வேண்டும். நான் மரித்தால் இயேசுவோடு கூட வருவனா? நான் மரித்தால் கிறிஸ்துவோடு கூட வருவனா? எக்காலம் தொனிக்கும் போது அவரோடு கூட நான் வருவனா என்று நமக்கு தான் பிரசங்கம், அவருக்கு பிரசங்கம் கிடையாது. அவர் மரித்தார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவர் மரிச்சு. இப்ப பிரசங்கம் யாருக்கு தான்? நம்முடைய வாழ்க்கை தான். நம்ம தேவனுக்குள்ள எப்படி இருக்கிறோம்? தேவனுக்குள் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறோமா? கிறிஸ்து சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமா? அதற்காக தான் பிரசங்கம். இந்த வார்த்தையின்படி நாம் நடப்போமானால் ஒரு காலத்திலே நாமும் மரிப்போம். அல்லேலூயா. நமக்காக கூட இப்படி ஊழியக்காரர் வந்து பேசுவார்கள். அல்லேலூயா. சகோதரர் நல்ல போராட்டத்தை போட ஓட்டத்தை முடித்தான், விசுவாசத்தை காத்துக்கொண்டான் என்று சொல்வதற்கு ஏதுவாய் உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை இருக்குமானால் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவரோடு கூட நம்மை கொண்டு வருவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கு முன்பாக நாம் தேவனுக்குள் வாழும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.